நானும் தானே கூட ஆஸ்பத்திரி வரணும், ஆம்புலன்ஸ் கூட
அப்ப வருவ, அதுக்கப்புறமே ஹாஸ்பிட்டல்
பண்ணி ஆகணுங்க. ஏன்னா இன்னும் ரெண்டு மூணு நாள்ல பாவம் குவா குவா சத்தம் கேட்கும் வீட்டில். இனிமே ஜாமானெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டா மழை பிடிச்சிட்டு செம மழை பெஞ்சிட்டு இருக்கு. ஓடுறா ஒடியாரா, இது தேவையா? அப்படியே கரண்ட்.
கரண்ட்
எங்க அம்மா என்ன பண்ணி வச்சுட்டு போயிருக்காங்க பாருங்களா, இந்த மீனை மீன் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு போயிருக்காங்க. மீன் ரெண்டு மூணு நாள்ல வலி வந்துச்சுன்னா ஐயோ அம்மம்மா ஐயோ அம்மம்மான்னு.
ரெண்டு ஒண்ணு
காலையிலே வந்து குழாய் இட்லி சுட்டிருக்காங்க. ஏன்னா நேற்று இட்லிக்கு போட்டோம், இட்லிக்கு மட்டுமா போட்டோம். நேற்று நிறைய சம்பவம் நடந்தது. சாம்பார் கடையில் வைக்கிற மாதிரி ட்ரை பண்ணிருக்கேன் அந்த வாட்டி. நான் தான் கேட்டே இருந்தேன் ரொம்ப நாளாக, அதனால நீங்கள் மீனாக ரெடி பண்ணி வச்சிருக்கேன்.
எப்படி வருதுன்னு தெரியல பாக்கும்.
ம் இது மட்டும் இல்லை, நீங்கள் விளாக்லேயே பார்த்துருப்பீங்க, மீன் வந்துருந்தது, புளிச்ச கீரை, கெட்டு போன ச சப்பாத்தி கெட்டு போயிருமேன்னு சொல்லிட்டு அதை ரெடி பண்ணி வச்சிருந்தோமா. சப்பாத்தி சிவா கொஞ்சம் சாப்பிட்டா அப்புறம் நைட்டு நைட்டு வச்சோம். புளிச்சக்கீரை ரெண்டு மூணு நாள் கெட்ட போகாது. மீன் குழம்பு இன்னும் நாளைக்கு நாளைக்கு இன்னும் சூப்பராக இருக்கும். அதனால காலையில் மேடம் வந்து இட்லி சுட்டிருக்காங்க. அவளோட ஆசையே வந்து பிரியாணி சாப்பிடணும்னு ஆசைப்பட்டா, ஆனால் அதை செய்ய முடியல. இன்னைக்கு கண்டிப்பாக ரெடி பண்ணி ஆகணுங்க. ஏன்னா இன்னும் ரெண்டு மூணு நாளில் பாவம் குவா குவா சத்தம் கேட்கும் வீட்டில். இனிமே
ஐயோ கடவுளே.
எனக்கு சிரிப்பாக இருக்கு, பாவம் பிள்ளைக்கு ரொம்ப ஒரு இதாகவே இருக்கா. அது இல்லாமல் நாளைக்கு வேறு செக்கப் போகணும். ஏன்னா ஒன்று டு ஒரு அம்மா கண்டிப்பாக வர சொல்கிறாங்க. இந்த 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 செக்கப் போயிட்டோம்னா அடுத்து கண்டிப்பாக அட்மிட் ஆக சொல்கிறாங்களா என்னன்னு தெரியல, போய் பார்த்தா தான் தெரியும் நாளைக்கு. எங்கள் அம்மா காலைல ஒம்பது மணிக்கெல்லாம் ரேஷன் போகிறாங்களா, போய் இடம் பிடிக்க போகிறாங்களா. நேற்றே கூட்டெல்லாம் வாங்கிட்டு போயிடுச்சு. இப்போ போய் பத்து பத்தரை வரையும் அங்கே உட்காந்துருப்பாங்க. சொன்னால் அவங்க நம்ம பேச்செல்லாம் கேட்க மாட்டாங்க. சரி நீங்கள் எங்கேயாவது போய் வாங்கிட்டு வாமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இப்போ வந்துட்டு இருக்கிறாங்க. அவங்க அம்மா நைட்டு சுட்ட மரவள்ளி ஆடை எடுத்து சுட்டுட்டு இருக்காங்க, சாப்பிட்டுட்டு இருந்தாங்களா. அவங்க சாப்பிட்டு முடிச்சோடனே தூக்கி போடுமா தூக்கி போடுமான்னுட்டு அது நைட்டு ஃபுல்லாக திறந்து கிடந்தது. இப்போ ஏன் சாப்பிட்ற அப்படின்னு. நல்ல வேலை வேற ஏதாவது பள்ளி கிள்ளி இது பண்ணி நுரத்தள்ளதுன்னு சொல்ல முடியாது. இந்த அம்மா ஃபேனை பாருங்க இன்னும் ஓடுது, அதிசயமா இருக்கு. அம்மா ஃபேனு அம்மா மிக்சி எல்லாம் இன்னும் ஓடிட்டு இருக்கேன் மாமியார் வீட்டுல.
ஆமா
நம்ம ஊரை பற்றி நானே எவ்வளோ பெருமையாக பேசினேன். ஆனால் இப்போ பாருங்க, இங்கே தண்ணி கஷ்டம். எங்கள் வீட்லேயே தண்ணி வரல. நேற்றே சரியாக வரல, சாயங்காலம் வந்ததா, அப்புறம் இன்னைக்கு வரல. ஏன்னா ஏதோ கரண்ட் பிரச்சனைனால வரல. மேடம் வந்து எல்லாத்தையும் செஞ்சு கிஞ்சி முடிச்சா உட்காந்துருக்கிற கோலத்தை பார்த்தீங்களா? எங்கேயாவது ஒரு வீடியோ பொண்ணு ஏதாவது ரெடி ஆகிறாளா? அவ
ஆமா, நீ தான் ரெடி ஆயிரு உட்காந்து.
ஆமாம், நான் தான் ரெடியாக உட்காந்துருக்கேன். வந்து சேர்த்து போய் ஜவுளி போட போகிறாங்களாங்க. ஏம்மா?
இங்க பாரு, சிரிப்புனா சிரிப்புங்க. இது ஐநூறுல இருந்து ஆயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணா பிளாஸ்டிக் டப்பா.
ஆமாம், உங்கள் தாத்தா வந்தாங்க, கூட்டு போகலான்ட்டு வந்தேன். அவங்க வந்து ஒம்பது மணிக்கெல்லாம் இங்கே வந்து உட்காந்துட்டாங்க போல். ரேஷன் பொருள் வாங்க உட்காந்துருக்காங்க. மணி பதினொன்று ஆயிடுச்சு, இன்னும் வரல. அப்புறம் தான் வருவாங்கன்னு நினைக்கிறேன் போடுறதுக்கு. ஆ இங்கெல்லாம் விட்டுட்டு இங்கே வந்து இரும்பிட்டே உட்காந்துருக்காங்க ஒம்பது மணிலேருந்து. ரேஷன் ஜாமான் வாங்கிட்டு வரதுக்குள்ளே எனக்கு எங்கேயோ காட்டு வேலைக்கு போன மாதிரி ஆகிப்போச்சு. அந்த அவங்க கடைக்காரங்க வர ஒரு ரெண்டு மூணு மூட்டை ஈத்து விட சொல்லலாம், அதெல்லாம் ஈத்து விட்டு இட்லி அரிசியாக வாங்கிட்டு வந்துட்டாங்க எல்லாத்தையுமே.
புழங்குனா புழங்கணும்னு எடுத்துக்கோ.
எங்கள் அம்மாயும் வாங்க வந்தாங்களா, கையோட நானும் போய் எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துட்டேன்.
<laughs> ஏன்
என்ன பார்த்துட்டு இருந்தான்னு நான் உண்மையை சொல்லிடுறேன், நீங்களும் கண்டிப்பாக பார்த்துருக்க வாய்ப்பு இருக்குது.
என்ன பார்த்தோம்?
நான் வந்து முருங்கக்காய் சாம்பார் வைக்க போகிறேன், உனக்கு வைக்க தெரியுமா அப்படின்னு ஒரு காமெடி பார்த்துருந்தேன். ஒரே கிரெஞ்சு கப்புலாக இருக்காங்க பார்த்தா. அப்போ எங்கெல்லாம் என்ன சொல்லுவீங்க? நாங்களாம் அதை விட கிரெஞ்சு தெரியும்ல.
ஐயோ
அதான் நான் சொன்னல, எங்கள் ஊரில் ரேஷன் பொருள் வாங்குறது பாவம். அவங்க இருக்கிற ஐயோயோ உள்ளே போயிட்டு வர்றதுக்குள்ளே என் உயிரே போயிடுச்சுங்க. ஏன்னா எனக்கு வேறு சைனஸ் இருக்கிறதுக்கு அதுக்கு உள்ளே போயிட்டு எப்படா வெளில வரும்னு நினச்சிட்டு நான் ஒரு எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து போட்டேன். எங்கள் அம்மா வெளில உட்காந்துருக்காங்க. மேடம் வந்து பிரியாணி கேட்டாங்கன்னு சொல்லி நான் நேற்றே வீடியோவில் சொல்லிட்டு இருந்தேன் பார்த்தீங்களா. அதை போய் எடுத்துருவோம் எடுத்துருவோம் நான் போய் எடுத்து வந்து தான் கொடுப்போமே. திடீர்னு ரெண்டு மூணு நாளில் வலி வந்துச்சுன்னா ஐயோ அம்மம்மா ஐயோ அம்மம்மான்னு.
ரெண்டு மூணு நாள்னு சொல்ல வேணாம், பிரியாணி சாப்பிட்ட நைட்டே கூட வரலாம்ல. சரி சாப்பிட்டுட்டு போலாம்,
ஆ சென்டிமெண்ட்டாக போகிறாயா?
சாப்பிட்டுட்டு போலாம்.
ஆமாம். ஆனால் ஆமாங்க, இப்போ அதுக்கு தான் நான் போயிட்டு வந்துடுறேன்.
எனக்கே யாரோ ரெண்டு மூணு பேர் சொன்னாங்க, யாருக்கு தெரியும் உனக்கு இன்னைக்கே பெயின் வரலாம் அப்படின்னு. ஆமா ரெண்டு மூணு பேர் சொன்னாங்க, யாருன்னு தான் தெரியல. நான் பேசின நேரம்
உண்மையிலேயே ஆச்சரியமாக இருக்குங்க. ஃபஸ்ட்டு சிவாவுக்குலாம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நாள் முன்னாடியே வந்துச்சு. வரலங்கிறது எனக்குள்ள ஒரு வருத்தம், என்னடா எவ்வளோ நாள்றாங்க உட்காந்துருக்க போகிறோம் அப்படின்னு யோசிக்கிறேன். வேற ஒன்றும் கிடையாது. நான் மூக்கு அரிக்குதுங்க, நான் போயிட்டு வந்துடுறேன்.
உனக்கு எப்ப
வேலை எங்கே நைட்டு எடுத்தாலும் பிடிச்சி கொடு பிடிச்சி கொடுங்கிறாங்க. இப்போ வந்து இங்கேருந்து ஊர் ஊராக தூக்கிட்டு அலையணுமா பார்த்துங்க.
எக்ஸல் நைட்டே நான் எப்படி போட முடியும்?
ஏன் எக்ஸல் எடுத்த எல் எடுக்க வேண்டியதானே நீ?
அதான் எங்க அம்மாட்ட சொல்லாங்க, எது இது பண்ணாலும் அப்புறம் கிழிஞ்சிரும்.
உங்கள் அக்காவே ஒரு பெரிய டைலரு, நீ எதுக்கு அப்புறம் அங்கேயும் இங்கேயும் தூக்கிட்டு சுத்துற?
பழசெல்லாம் புடிச்சு கொடுத்துட்டான்.
சரி கொரியரில் போட்டு விட்டு திரும்ப வரும்போது தச்சு எடுத்துட்டு வருவாங்க.
போட்டு விடு. சரி கொரியர் போட்டு விடு.
போட்டுவிட்டா இல்லை நீ என்னடா பண்ணுற? அவன் ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த வரிக்கி எடுத்து எடுத்து தின்னுட்டு தான் அந்த நேரமும் அது.
அடம் பேசாத.
இதை தான் பிடிக்கணுமாங்க. எங்கள் கார அளவு கரெக்டாக இருக்குது. இதுக்கு மேலே என்னத்தை பிடிக்க போகிறேன்?
இப்ப நான் வந்து இதா இருக்கிறேன், குண்டா இருக்கிறேன், அப்புறம் வந்து ஸ்லிம் ஆயிடுவான்.
அப்போ மெஸ் ஏ சே சும்மாரா.
போ
வளைச்சு வளைச்சு வீடியோ எடுக்கிறதாங்க வேலை.
சொல்லுமா. பேக் ஹேண்ட் பேக் மாட்டிக்கிறேன்.
டவுனுக்கு போறணுங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இது போயிட்டு அரை கிலோ நேற்று சிக்கன் கேட்டாங்க மேடம், வந்து பிரியாணி கேட்டாங்க. அதான் எடுத்துட்டு வந்து செய்யலாம் அப்படின்ட்டு. அப்புறம் இவங்களுக்கு எங்கள் அம்மாவுக்கு வந்து உடம்பு சரியில்லைங்க, நெஞ்சு சளி பிடிச்சிட்டு ங்கிறாங்க. காலையில ரேஷன் கடை பத்து மணிக்கு திறக்குது, ஒன்பது மணிக்கு உட்காந்துக்கிறாங்க.
மாத்திரை வாங்கிட்டு வந்து வந்து வாங்கிட்டு வந்து.
வாங்கிட்டாங்க சிக்கன் வாங்கிட்டு அடுத்து எங்கள் அம்மா வெத்தலையும் அவங்களுக்கு மாத்திரையும் கேட்டாங்களா, அப்போ அது மட்டும் வாங்குறேன். அப்படியே வாங்கிட்டு கிளம்ப வேண்டியதான். ஜாமானெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டா மழை பிடிச்சிட்டு செம மழை பெஞ்சிட்டு இருக்கு. சிமெண்ட் தாப்பா கிடைக்கல. எங்கள் அம்மா இந்த மழையில வந்து மீன் கொடுத்துட்டு கொடுக்குன்னு ஓடுறாங்க வந்துட்டு. அவங்க வெத்தலை பாக்கெல்லாம் வாங்கிட்டு வந்துருங்க. இருமான்ட்டு போனால் அவங்க பேச்சே கேட்க மாட்டாங்க.
நம்ம எங்கே போனாலும் இந்த ஆயுதம் இல்லாமல் போகிறதில்ல, பெட்ரோல் அவ்வளோதான். பயணம் வந்தாச்சு எல்லாத்தையும். மழை பெய்யுதே, சரி மழையில போயிட்டு வந்திருக்கானேன்னு இல்லாம உள்ள உக்காந்துட்டு என்னவா என்னவாங்கிறா அவ. என்ன பண்ற?
வெங்காயம் தக்காளி அரைக்கிறாங்க.
இதை எடுத்துட்டு போ, வாங்கிட்டு வந்துட்டா பாரு.
கரண்ட் வேற போயிருக்கணுமா, அதான் அரைக்கிறதுக்குள்ளதான்.
இஞ்சி பூண்டு பேசலாம் அரைச்சியா?
நான் என்ன பண்ண
இடி வேற அடிக்குதுங்க. இப்பெல்லாம் இடி அடிச்சாலே பயமா இருக்கு. எங்கேயோ வந்து இடி. இவளை பத்தி சொல்லி ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. கிளம்பி போனவொடனே இஞ்சி பூ அந்த பூண்டு பேசலாம் அரைச்சி வைக்க சொல்லிட்டு போனேன். மழை பிடிச்சிட்டு கரண்ட் போயிடுச்சு. இப்போ வந்து மேடம் ஒரு கதை பேசுறாங்க.
நல்லா தான் இருந்தது.
பாத்தீங்களா? ஏதாவது சவுண்டு கேக்குதா? வீடு அவ்வளோ லட்சணமா கட்டிருக்காங்க பாருங்க. மேல தகரம். நைட்ல குழந்தை வச்சுக்கலாம், அந்த வீட்டுல தூங்கவும் முடியாது. குழந்தை கண்டிப்பா தூங்காது, முழிச்சுக்கும். அந்த அளவுக்கு சத்தம் கேட்குது, காது கிழியுதுங்க. இங்க ஏதாவது இந்த ரூம்ல கொஞ்சம் பரவாயில்ல, சவுண்ட் இல்லாம இருக்கு. நல்லா மழை பெய்யறதுக்கான அறிகுறியே இல்லைங்க பாருங்களேன். போட்டு பொல பொலன்னு பொழந்துட்டு இருக்கு, என்னன்னே தெரியல. எங்க அம்மா என்ன பண்ணி வச்சுட்டு போயிருக்காங்க பாருங்களேன். இந்த மீனை மீன் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு போயிருக்காங்க. நான் போய் சிக்கன் அதை ஆசைப்பட்டேன், அவங்க வாங்கியிருக்காங்களா அவங்களுக்கு?
இங்க கொண்டாந்து கொடுத்துட்டு அங்க வாங்கி இங்க எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டு போறாங்க. ஒரு மா
நான் போய் மீன்காரரை பார்த்து கேட்கலாம் பார்த்தேன், உங்களை என்ன இடியாப்பக்காரர் மாதிரி பிடிக்கவே முடியலன்னு கேட்கலாம் பார்த்தா மழை போட்டு சா சா சாச்சா அவரை பார்த்து சிரிச்சுட்டே வந்துட்டேன் நான். மீன் சூப்பராக நல்லா பெரிய பெரிய மீனாக இருக்குங்க, நல்லா இருக்கு. கவலையிலே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கு மீன்.
ஏ அறிவு கட்டவன, இன்னும் உங்க அம்மாயி வீட்டுக்கே போயிருந்தா
ஆ ம் அவங்க அப்படிதான் அப்படியே வருவாங்க. ஏதோ எங்கேயோ நம்ம ஒரு தேசம் கடந்து வந்த மாதிரி தெரிச்சு ஓடுவாங்க.
அதான் பாட்டு துணி கிடக்கு துணி கிடக்குங்கிறான்.
அந்த மாதிரி தான் ஓட்டாங்க. நான் வர்றதுக்குள்ளேயே துணி கிடக்கான் வீட்டு அவங்கள யாராவது தட்டி கட்டி கொடுக்கவே முடியலங்க. பகலில் ஞாபகப்படுத்தவே மாட்றாங்க. அவங்க தட்டி வேற ரெடி பண்ணி கொடுக்கணும். சிவா என்ன சொல்கிறாங்க, இதை வறுத்துடலாங்க அப்பா, வறுத்துருமோ சூப்பராக இருக்கும் அப்படிங்க.
ஹலோ,
சிவா எதையுமே சாப்பிட மாட்டான். ஆனால் சொல்கிறதோட சரி, அதை செய்யலாம்ப்பா இதை செய்யலாம்ப்பா, எதையும் சாப்பிட மாட்டான். என்ன மாதிரியே தான் நினைக்கிறேன். சின்ன பிள்ளை நானே திங்க மாட்டான். ஆனால் இப்போலாம் வந்து எதையும் விட்டு வைக்க மாட்டேன். இவனும் கொஞ்சம் பெரிய பையனானா தான் நல்லாவான். ஏப்பா அப்படிதானே திட்டமா?
அது நான் ஏன் சொன்னேன்னா, மழை நின்றுச்சா மாமா?
இதோட ரெண்டாவது நாள் மீன்.
ஏ நீ இவருக்கு தாங்க க்ளீன் பண்றது. யார் க்ளீன் பண்ணாலும் பிடிக்காது, சாரே பண்ணிப்பாரு. அதனால மழையில உட்காந்து அவரே க்ளீன் பண்றாரு. இவர் வந்து என்ன சொல்றாருன்னா, வறுத்துருங்க அப்படின்னு சொல்றாங்கங்க. ஆனா நாங்க திடீர்னு ஹாஸ்பிட்டல் போயிட்டோம்னா,
இது போயிட்டோன்னா இல்லை போகிற மாதிரி ஆகிடும் தான்.
ஆ போனோன்னா சிவாவும் என் ஹஸ்பண்டும் குழம்பு வைக்க தேவையில்ல, இந்த குழம்பு வச்சுட்டு போனால் அதை சூடு பண்ணி அவங்க சோறு சாப்பிட்டுக்கலான்னு எங்கள் அம்மா சொல்கிறாங்க.
அப்புறம் நானும் தானே கூட ஆஸ்பத்திரி வரணும், ஆம்புலன்ஸ் கூட.
அப்போ வருவ, அதுக்கப்புறமே ஹாஸ்பிட்டலில் நாங்கள் இருந்தோன்னா வீட்டில் நீ வந்து சோறு குழம்புக்கெல்லாம் என்ன பண்ணுவ? வச்சு வச்சுட்டோன்னா நீ வந்து சூடு பண்ணி ஊற்றி சாப்பிட்டுக்கலாம்.
அதனால
அதான் சரி குழம்பு வச்சிடறாங்களா? அதுக்கு மீன் குழம்பு வச்ச அளவுக்கு நம்ம மூணு நாலு நாளைக்கு கூட வச்சுக்கலாம், ஒன்றா வச்சு சூடு பண்ணி சூடு பண்ணி.
ஆமா, இன்னும் தோசைக்கெல்லாம் நல்லா இருக்கும்ல மறுநாள் வச்சிருந்தா வச்சிருந்தா.
அதனால சரி குழம்பு டேஸ்ட்டு பார்த்தீங்களா
ஆமா, மீன் குழம்பு தோசைக்கு சாப்பிடுவாங்களே.
நல்லா இருக்கும். அங்கே ஒரு கடையே இருக்குது திட்டக்குடியில், மீன் குழம்பு வித் தோசை.
ஆ, அப்புறம் சொல்ற சிவா, நீ தண்ணியில ஆட்டம் போடாத, காய்ச்சல் வரும்.
போய் இருக்கான்னு தெரியல, முன்னாடி இருந்தது.
இந்தாண்டவா இந்தாண்டவா.
இல்ல, சும்மா சும்மா தண்ணியில காலை வைக்கணும்.
இது மட்டும் இல்லை, அடுத்தது சிக்கன் அலசணும். ஏன்னா பிரியாணி போட சொல்லி கேட்டே இருந்தான்னு சொல்லி போனேன். இந்த ஏரியா சைடு சிக்கன் கொஞ்சம் விலை கம்மியாக இருக்குங்க, நூற்றி எழுபது ரூபா தோல் உரிச்சது.
எவ்வளோ
எங்கள் ஏரியா சைடு வந்து இரநூறுவா. அது நம்ம இடையில போட்டு தோலை உரிச்சு கழிச்சுப்பாங்க.
இப்போவுமா?
அவங்க உரிச்சு போட்டால் இரநூத்தி எழுபது ரூபா பக்கமாக வரும். இந்த ஏரியா சைடு சிக்கன் கம்மியாக இருக்கு, என்னன்னு தெரியல.
ம் மீன் தாங்க பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்குங்க.
அதான் கொள்றீங்களா? கொண்டு கொண்டு சாப்பிட்றீங்களா?
இங்க பாருங்க, அழகா இருக்கு.
அழகா இருந்தாலே பாவம், அதை கடைசியில் சிக்கன் செத்து போயிடுது.
ம் ம் ம்
பரபரப்பா வேலை செய்றாங்க. இப்போ ஓடிட்டு இருந்தானே. இங்க பாருங்க, ஏன் அவ்வளோ பரபரப்புன்னு கேட்டால் கரண்ட் அப்பப்போ வந்து அப்பப்போ ஆன்லைன் வருது, அப்பப்போ ஆஃப்லைன் போகுது. உள்ள அதனால தான் அவசர அவசரமா டக்கு டக்குன்னு இஞ்சி பூண்டு அரைக்கிறா. இன்னைக்கு தாங்க தெரிஞ்சிருக்கும் நேரத்தோட அருமை. கரண்ட் காலையிலேருந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைக்கல. அங்கே நான் செல்லு அங்கே இதில் வச்சிட்டேன். நான் கையெல்லாம் மீன் இருந்ததெல்லாம் எடுக்கல. ஓடுறா ஒடியாரா, இது தேவையா? அப்படியே கரண்ட் வந்தோடனே எல்லாம் மாதிரி செட்டாக வச்சிருந்தா டப்புன்னு கரண்ட் போட்டு அடைச்சி வச்சு எடுத்து வச்சுக்கிட்டா.
கரண்ட் கரண்ட் வேற போயிருது.
குழம்பு என்ன குழாய் ரெடி ஆயிடுச்சா?
ஆ, குழம்பு கொ கொதிச்சுக்கிட்டு இருக்குன்னு வைக்கல.
குழம்பு எங்கள் மாமியார் வச்சிட்டாங்க. அடுத்தது குழாய் பிரியாணி தாங்க போட்டுட்ருக்காங்க. வைக்கல. எல்லாம் ரெடி ஆயிடுச்சுங்க. எல்லாம் ரெடி ஆயிடுச்சுன்னா மேடம் மிக்சிங் போட ஆரம்பிச்சிட்டாங்க. மசாலா போட்டிருக்காங்க. இப்போ அரிசி போட்டு பிரியாணி ஒன்று ஒன்றா ரெடி பண்ணுவாங்க.
ஆமா
ஆனால் எங்கள் அம்மா பார்த்தீங்கன்னா மிரளுவாங்க அப்படியே அந்த சாப்பிட்றதுக்கு பிபி ஏறிடும் ஐயோ அப்படிம்பாங்க. அவங்களுக்கு ஈத்தர் வந்து எப்படியா நீ திங்க வைக்கணும்.
ஆமா, பிபி ஏறி பிபி ஏறிடும் ஏறிடும்னு இந்த சிக்கன் இது எதுவுமே தொட மாட்டாங்க.
ஆமாம், எங்கள் அப்பா எங்கள் அப்பா ஃபோன் அடிச்சாரு.
கருவாடு.
அவர் இப்போதான்ப்பா பிரியாணி போட ரெடி பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா, அது வரேன் இருக்காரு, ஏதோ புதன்கிழமைக்கு மேலே வரேன்ப்பா அப்படிங்கிறாரு. கொஞ்சம் பிஸியாக இருக்காரு போல் இருக்கு அவரு. வேணும்னே அந்த வீடியோவில் வந்தாங்க சட்டையை தூக்குறது தூக்குறது ஸ்ட்ரைக் கொடுக்கறதுக்கு. ஏன்பா போப்பா நடிக்காதப்பா, வீடியோ பார்த்தானே போப்பா. ம் மழை வந்து ஷிஃப்ட் ஷிஃப்டாக பெய்யுதுங்க.
நானே பேசுவேன்.
இப்போ திரும்ப ரெண்டாவது ஷிஃப்ட் மழை வந்துட்டு இருக்கு. அதுக்குள்ளே நல்ல வேலைக்குள்ள இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் அரைச்சிட்டான். ரொம்ப கரண்ட் கட் ஆயிடுச்சு.
ம், ஆமா.
எங்கள் அம்மா நான் சொன்ன மாதிரியே வந்துட்டாங்க. ஏம்மா இங்கே வாமா, பிரியாணி சாப்பிட்டு போகலாம். இங்காட்ட வாயேன். ப்ரெஷர் ஏறி போயிருமா, அவங்க பிரியாணி சாப்பிட மாட்டாங்களா? ஓ, அரை அரை மாத்திரை தாம்மா போடக்கூடாது, ஒன்று ஒன்று தாம்மா போடணும். சரி, இந்த வயசானவங்கள்ட்ட பாவங்க, இந்த டாக்டரு நர்ஸு கடைக்காரங்கெல்லாம் படாத அவஸ்தைப்படுறாங்க.
மயக்கம் ஓட.
போகிறாங்க பாருங்க. தண்ணி பற்றாக்குறையை தீர்க்கறதுக்காக இலை பிச்சுட்டு வந்தாச்சு. இதுக்கு தான் வீட்டில் வாழை மரம் வளர்க்கணுன்றது. அடங்கத்துக்குள்ளே ரெடி பண்ணியாச்சு. ஏன்னா பசிக்குதுங்க.
ம்
விடுங்கம்மா.
குக்கரில் நிரம்பி வழியிற அளவுக்கு அரிசி போட்டு வச்சுருக்காங்க, பத்து பேர் சாப்பிட்ற மாதிரி.
குண்டால கொட்டிக்க பையன். அதான் கொட்டு, நீ கூட்டு.
அதில் கொட்டிக்க குக்கர் சூடு இதாயிடும்.
முக்கியமாக போட்டதுனால லைட்டாக அடி பிடிச்ச மாதிரி ஆயிடுச்சுங்க.
ம் கிண்டுமா, நீ தான் கிண்டணும், எனக்கு தெரியாது.
இப்போ கிண்டு, ஏன்னா இடம் பத்தலன்னு சொல்லிட்டு இதில் கொட்டி கிண்டு. ஆ அது அவங்க கிண்ட மாட்டாங்களாம். நல்லா இருக்கான்னா சாப்பாடு வைக்கிறதுக்குள்ளேயே சூப்பராக இருக்குன்னு போய் சொல்கிறாங்க இவன். எங்கள் அம்மா இலையில சாப்பிட மாட்டாங்க. ஐயா என்ன இலையில சாப்பிட்றாங்க, தட்டு கழுவுது மிச்சமான இலையில சாப்பிடுன்னா இவங்க எல்லாத்துக்கும் மேலே இருக்காங்க. எனக்கு இலை போட்ட சோறா அப்படின்னாங்க. ஏன் அது என்ன அதோட நிறுத்து.
போதும், அதை நிறுத்து. போதும் போதும்.
ப்ரெஷர் ஏறி போடுமா,
இருமா சாப்பிட்றேன்.
ம் எனக்கு வேணுமா முதல்ல இந்த இலையை நான் எப்படி தூக்கிட்டே வர முடியும்?
காட்டுமாமா, காட்டுமா. சரி வர வர வர.
கொஞ்சமாக போதும் எனக்கு. ஆ எனக்கு போதும்.
ஆட்டு ஆட்டு அப்படி
எனக்கு பசி தாமனம் மட்டும் சாப்பிட்டேன் நான், போதும். பிரியாணி ஓரளவுக்கு நல்லா தாங்க இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குலாம் வர்ணிக்க மாட்டேன், ஏன்னா அந்த குண்டானில் போனால் தான் நல்லா இருக்குது. குக்கர் பிரியாணி.
முட்டை எடுத்து வை மாமா அவங்களுக்கு. மாத்திரை எங்க?
மணி நாலரை ஆயிடுச்சுங்க. எங்கள் அம்மாயும் கிளம்புறாங்களாம். அவங்க ஏதோ துணியெல்லாம் காய்ச்சி எடுக்க போகிறாங்களாம். அப்புறம் நான் சேத்து தொப்பில் போய் அவங்களுக்கு ஒரு கிலோ அரிசியும் அப்புறம் மாத்திரை எல்லாம் வேணும் தான் அதை கொடுத்து அனுப்ப எடுத்துகிட்டு கிளம்புறாங்க. அவங்க இதுக்கு மேலே புயல் அடித்தாலும் நிற்க மாட்டாங்க அவங்க.
மாத்திரை எடுத்துக்கிட்டியா? மாத்திரை எடுத்துட்டா?
கூத்து கொடுத்துட்டாங்க.
ஒண்ணுமே தெரியல,
கேமரா வந்து தொடச்சாதான் தெரியும்.
தொடச்சிட்டோம்.
நீ கீழே போட, நான் எடுத்து போட்டுக்கிறேன். வெட்டலண்ணா.
மரம் இடிக்குதுங்க, அதனால சீட்டியில மழை பெஞ்சா அதனால வெட்டிட்டு இருக்காங்க.
ஆமாம், என்ன தலை தட்டுது, அவ்வளோ ஹைட் இருக்கா அவ.
இல்ல, அது உரசுது. ராத்திரில கா காற்று அடிச்சா இடிக்குது.
சீட்டில உரசுதுங்க, இடிச்சுக்கிட்டே சத்தம் வருது. கிஃப்ட் முடிச்சாச்சுங்க. சாயங்காலம் தண்ணி வரலையேன்னு சரின்னு மரத்தை வெட்டுறதுதான் வேலை.
எங்கள் மாமியார் நினச்சி நினச்சி வேலை விட்றாங்க.
நானும் நினச்சி விடுவேன். நான் எப்படியா ஒரு வருஷம் கழிச்சு ஒரு கழிச்சு ஒரு வருஷம் கழிக்கும்.
நான் மரத்தடியோட அடியோட வெட்டுறேங்கிறேன்
பூஸ்
எதை இதையா?
மரத்தை அது ரொம்ப பெருசா
இது அன்னைக்கு வெட்டி தான் உங்க
ஏன்னா அப்புறம் தான்
இருக்குமாம்மா,
மாமனார் அன்னைக்கு சாச்சி விட்டு போயிட்டாரப்பா.
சொன்ன பூச்சி வரல. எங்க
ரொம்ப பெருசா இருக்கு, வேணாம்.
இதுதான் வெட்டி விட்டாரு அன்னைக்கு.
அந்த கவுரு கட்டி ரூட்ல நின்று இழுத்து வெட்டி அப்புறம் துண்டு துண்டு துண்டா போடணும்.
ம், அது அவங்க எல்லாரும் வரட்டும் கும்பலாம். அவங்க வரட்டும் கும்பலாம் வரட்டும்.
ஏன்னா அது அப்புறம் அதுக்கு நேரம் விட்டுட்டோம்னா அதுக்கு மேலே நேர்களை வந்து மேலே போகாது.
அது ஒரு வரட்டும் வரட்டும். அவங்க மூணு பேர் ஒன்று தண்ணி கலந்து விட்டு.
மரத்தெல்லாம் கழிச்சிட்டு இருக்குங்க, அதனால தான் மண்டைக்கெல்லாம் அப்படி இருக்குது. அது இல்லாமல் இந்த வீடியோ வந்து நான் மினிமம் ஒரு முப்பது நிமிஷமாக அதை எடுத்து போடலான்ட்டு நினச்சேன். ஆனால் எடுக்க முடியல, ஏன்னா இங்கே கரண்ட் அடிக்கடி போயிட்டே இருக்குது. இப்போ சிங்கிள் கேப்பில் பதிமூணு பாயிண்ட் ஏறிச்சு என் செல்லு. அதனால தான் வந்து இந்த வீடியோவை அப்படியே எக்ஸ்போர்ட் பண்ணி அப்லோட் பண்ணுறேன். இன்னொரு விளாகில் மீட் பண்ணலாம். பாய்ங்க.
கொஞ்சம் மழை ரொம்ப எல்லாம் பெய்யலங்க.
எப்பயுமே வீடியோ முடிச்சா தான் மேடம் பேச ஆரம்பிப்பாங்க, அது அவங்களோட பழக்கம்.
இல்லைங்க, மழை ரொம்பலாம் பெய்யவே இல்லை, என்னன்னே தெரியல. எங்க நேரமா என்னன்னு தெரியல, தண்ணி பஞ்சம், கரண்ட் வர மாட்டேங்குது, எதுவுமே இது பண்ண முடியலங்க.
ஆமாம், பெரிய ப்ராப்ளமாக இருக்குது.
ஆமா.
இன்னொரு விளாகில் மீட் பண்ணலாம். பாய்ங்க. இதே தாங்க எல்லா விளாக்லையும் சொல்கிறோம். நான் டெய்லியும் இங்கே பார்த்து தான் இருப்பீங்க, ஏன்னா எங்கள் வீடியோ ஃபுல்லாக அங்கே இருக்கும்.